வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மருந்துக்கோட்டையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இடம் அங்கே இருக்குது, அப்படிப்பட்ட இடம், அதனுடைய சுவாரஸ்யம் என்ன அப்படின்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். அதாவது மருந்துக்கோட்டை வந்து தமிழ்நாட்டின் கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து பத்மநாதபுரத்திற்கு அருகில் அமைந்துள்ள ஒரு கோட்டையாகத்தான் இருக்கிறது. பத்மநாதபுரம் கோட்டை வடிவிலேயே வந்து இந்த கோட்டையும் வந்து கட்டப்பட்டுள்ளதுன்னு சொல்லலாம். இந்த கோட்டை பார்த்தீங்கன்னா சுமார் 500 அடி உயரத்தில் வந்து குன்றின் மேல் வந்து கட்டப்பட்டிருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா திருவாதங்கூர் மன்னரின் படை தளபதியாக இருந்த ஐரோப்பிய தளபதி டிலனாய் இராணுவத்திற்கு தேவையான வெடிமருந்துகளை வந்து இந்த கோட்டையில் வந்து தயாரித்ததாக வரலாறு கூறுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா பாலமார்த்தண்ட வர்மா என்ற மன்னரால் வந்து 1729 தொடக்கம் 1758 ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலத்தில் தான் கட்டப்பட்ட கோட்டையாகவும் இருக்கிறது. கோட்டை சுவரின் அடித்தளம் வந்து கருங்கல்லாலும் அதன் மேல் பகுதிகளில் பார்த்தீங்கன்னா செங்கற்களாலும் வந்து கட்டப்பட்டிருக்கிறதா. கோட்டையின் மேற்பரப்பு வந்து 2.5 ஏக்கர் நிலப்பரப்பை வந்து கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. இதன் மேற்பரப்பில் பார்த்தீங்கன்னா 5 கொத்தளங்களும் பெரிய கல் மண்டபமும் ஒன்றும் இருக்கிறதா. உதயகிரி கோட்டையில் வந்து உருவாக்கப்பட்ட பீங்கி படைத்தளத்திற்கு தேவையான வெடிமருந்துகளையும் தயாரிக்கவும் பதுக்கி வைக்கவும் வந்து இந்த கோட்டை வந்து பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. உதயகிரி கோட்டையில இருந்து வந்து இந்த மருந்து கோட்டைக்கு வந்து சுரங்கப்பாதை இருந்துள்ளதாக வரலாற்று ஆய்வாளர்கள் வந்து தெரிவிக்கிறார்கள். சரி, இவ்வளவு விஷயம் நீங்கள் சொன்னீங்க, நாங்கள் எப்படி போகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது தக்கலையில இருந்து குலசேகரம் போகும் வழியில தான் சுமார் 8 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த மருந்துக்கோட்டை வந்து அமைந்திருக்கிறது. கேரளா மற்றும் தமிழகத்தில் பல பகுதிகளில் இருந்து ஏராளமான பேருந்துகள் வந்து இந்த பகுதிக்கு செல்லப்படுகிறதாக சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னா மருந்துக்கோட்டையை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.